யோ, என்ன ஆச்சுங்க?
இன்டர்நெட் பெர்மனன்ட்டா போயிட்டு யூபிஐ கூட வர்க் ஆகாம பெட்ரோல் போட கூட முடியல. இப்ப ஆபீஸ்க்கு நடந்தே போய்கிட்டு இருக்கேன்.
பேங்க் மொத்தமா க்ளோஸ்ட். என் பணம் போச்சே.
ஷேர் மார்க்கெட்ல 1 கோடி போட்டேன்யா.
இப்ப யார போய் கேப்பேன்?
சாப்பாட்டுக்கு தட்டுப்பாடு வரப்போகுது. சீக்கிரம் போய் க்ரோசரிஸ் எல்லாம் வாங்கி வைங்க.
அப்படி என்னதான் ஆச்சு? இதெல்லாம் எப்படி நடந்துச்சு?
கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க அவசரமா ஆபீஸ் கிளம்பிக்கிட்டு இருக்கீங்க. வழக்கம் போல பெட்ரோல் பங்க்ல வண்டியை நிப்பாட்டி டேங்க் ஃபுல் பண்றீங்க. அப்புறம் உங்க போனை எடுத்து அந்த QR கோடை ஸ்கேன் பண்றீங்க. Payment Failed. சரி, சிக்னல் பிரச்சனை போலன்னு மறுபடியும் ட்ரை பண்றீங்க. No internet connection. உங்களுக்கு மட்டும்தான் இப்படியான்னு சுத்தி பார்த்தா பக்கத்துல நிக்கிறவர் போன்லயும் சிக்னல் இல்ல. பங்க் ஊழியரோட ஸ்வைப் மிஷின் வேலை செய்யல. ஒரே நிமிஷத்துல அந்த பெட்ரோல் பங்க் முழுக்க ஒரே சலசலப்பு. இது அங்க மட்டும் இல்ல, ஷாப்பிங் மால்ல பில் போட முடியல, ரயில்வே ஸ்டேஷன்ல போர்டு எரியல, ஏன் பறக்கிற விமானத்துக்கு கூட ரேடார் சிக்னல் கிடைக்கல. ஏன்னா உலகம் முழுக்க இன்டர்நெட் முழுசா முடங்கி போச்சு. அதுவும் சும்மா ஒரு மணி நேரத்துக்கோ ஒரு நாளுக்கோ இல்ல, நிரந்தரமா. அப்படி என்னதான் ஆச்சு இந்த இன்டர்நெட்டுக்கு? இந்த இன்டர்நெட் இல்லாம மக்கள் என்னென்ன நரக வேதனையை அனுபவிக்க போறாங்கன்னு உங்க கற்பனையை தூண்டும் ஒரு விபரீத பயணம் தான் இந்த video. Welcome to Cosmic Lens Tamil. நாளை நடப்பதை இன்றே காண்க. சரி, இப்ப கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாப்போம். இது எப்படி ஆரம்பிச்சது? நீங்க காலையில எந்திரிச்சதும் வழக்கம் போல போனை நோண்டுறீங்க. ஆனா நோ சிக்னல்னு வருது. அடுத்து வைஃபை ஆன் பண்றீங்க, அதுவும் வேலை செய்யல. சரி, ஏதோ சின்ன ரிப்பேர் போலன்னு நினைச்சிட்டு பல் துலக்கிட்டு டிவியை போடுறீங்க. No signal. Okay, office போலாம்னு கேப் புக் பண்ணா ஆப் ஓபன் ஆகல. சரி, வண்டியில போலாம்னு பெட்ரோல் பங்க் போனா அங்கே நூத்துக்கணக்கான பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த உண்மை உரைக்குது. இது உங்க ஏரியால மட்டும் நடந்த பிரச்சனை இல்ல. சென்னை, மும்பை, நியூயார்க்னு உலகம் முழுக்க இன்டர்நெட் டோட்டலா க்ளோஸ் ஆகிடுச்சு. வெறும் இன்டர்நெட் தானேன்னு அலட்சியமா இருந்தா அடுத்த 7 நாள்ல இது கலவர பூமியா மாறிடும்னு சொன்னா நம்ப முடியுதா?
இப்படியெல்லாம் நடக்க என்ன காரணம் தெரியுமா?
நம்ம சூரியன்ல இருந்து வர்ற ஒரு பயங்கரமான காந்த புயல், அதாவது சோலார் சூப்பர் ஸ்டார்ம் நம்ம பூமியை தாக்குனா கண்ணிமைக்கிற நேரத்துல விண்வெளியில நம்ம தலைக்கு மேல சுத்திக்கிட்டு இருந்த 3000 சேட்டலைட்டுகளும் தீப்பிடிச்சு பொசுங்கிரும். அதனாலதான் இப்படி இன்டர்நெட், GPS, TV signal
எல்லாமே டெட் ஆகிடுச்சு.
இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா எஸ். சொல்லப்போனா இது ஏற்கனவே நடந்திருக்கு. 1859வது வருஷத்துல carrington event னு ஒரு சூரிய புயல் இதே மாதிரி பூமியை தாக்குச்சு. ஆனா அப்போ இன்டர்நெட் இல்ல, வெறும் டெலிகிராஃப் மட்டும்தான் இருந்தது.
அந்த சூரிய புயல் தாக்கினப்போ தந்தி ஆபீஸ்ல இருந்த மெஷின் எல்லாம் தானா தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு. ஆஃப் பண்ணி வச்சிருந்தாலும் ஷாக் அடிச்சிருக்கு. அப்போ வெறும் தந்தி கம்பிகளுக்கே அந்த நிலைமைனா
இன்னைக்கு நம்ம தலைக்கு மேல சுத்துற 3000 சேட்டலைட், பூமிக்கு அடியில இருக்கிற ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ஸ் எல்லாம் என்ன ஆகும்?
நினைச்சு பார்க்க முடியுதா?
அப்படி நடந்தா நம்ம பூமி ஒரு டிஜிட்டல் இருட்டுக்குள்ள தள்ளப்படும். முதல் அடி போக்குவரத்துக்கு தான் விழும். இன்னைக்கு விமானங்கள் பறக்கிறது GPS மற்றும் இன்டர்நெட் உதவியோட தான். சேட்டலைட் போன அடுத்த நொடி வானத்துல பறந்துகிட்டு இருக்கிற ஆயிரக்கணக்கான விமானங்கள் பிளைண்ட் ஆகிடும். எங்க போறோம், எங்க தரையிறங்கணும்னு தெரியாம பைலட்டுகள் வானத்திலேயே வட்டம் அடிப்பாங்க. கீழே ரயில்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக் சிக்னலிங் சிஸ்டம். நெட்வொர்க் போன உடனே எல்லா ரயில்களும் எமர்ஜென்சி பிரேக் போட்டு நடுக்காட்டுல நிக்கும். சென்னை மெட்ரோ குகைக்குள்ளேயே முடங்கிடும். எமர்ஜென்சி கதவுகள் கூட எலக்ட்ரானிக் லாக் என்பதால திறக்க முடியாது. ஸ்மார்ட் டிராபிக் சிக்னல்கள் எல்லாம் செயலிழந்து போறதால சாலைகள்ல போக்குவரத்து மொத்தமா ஸ்தம்பிச்சு நிக்கும். விதிமுறையே இல்லாம வாகனங்கள் ஒன்னோடு ஒன்னு மோதுறதால அடுத்த சில மணி நேரத்துல நகரத்தோட முக்கிய சாலைகள் எல்லாமே விபத்துகளால நிரம்பி வழியும். அடுத்தது பொருளாதாரத்தை நினைச்சாதான் நெஞ்சு பதறுது. இன்னைக்கு நம்மள பல பேர் பர்ஸ் வச்சுக்கிறதே இல்ல, எல்லாம் ஜிபே போன்பே தான். இன்டர்நெட் போன 6 மணி நேரத்துல நீங்க கோடீஸ்வரனா இருந்தாலும் ஒரு பிச்சைக்காரரோட நிலைக்கு வந்துருவீங்க. உங்க வங்கி கணக்குல 10 லட்சம் இருக்கலாம், ஆனா அதை எடுக்க ATM வேலை செய்யாது. வங்கிக்கு போனாலும் சர்வர் டவுன், உங்க அக்கவுண்ட்ல எவ்வளவு இருக்குன்னு எங்களுக்கே தெரியாதுன்னு கைவிரிச்சிருவாங்க.
இன்னொரு பக்கம் பங்குச்சந்தையை நினைச்சு பாருங்க.
மும்பை தலால் ஸ்ட்ரீட்ல இருந்து நியூயார்க் வால் ஸ்ட்ரீட் வரைக்கும் கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல ஓடிக்கிட்டு இருந்த அந்த நம்பர்கள் எல்லாம் ஒரே செகண்ட்ல இருட்டாயிடும். நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஷேர் மார்க்கெட்லயும் மியூச்சுவல் ஃபண்ட்லயும் போட்ட பல லட்சம் கோடி ரூபாய் காத்துல கரைஞ்ச கற்பூரம் மாதிரி காணாம போயிடும். யார போய் கேப்பீங்க? ஆதாரம் எங்க? கையில காசு வச்சிருக்கவன் தான் அன்னைக்கு ராஜா. சை, கையில காசு இல்லன்னா கூட பரவாயில்ல, வயிறு பசிக்கும்ல, வீட்ல இருக்கிற அரிசி பருப்பை வச்சு சமாளிச்சிடலாம்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதுவும் எத்தனை நாளைக்கு? இன்னைக்கு நம்ம நகரத்துக்கு வர்ற பால் பாக்கெட்ல இருந்து காய்கறி வரைக்கும் எல்லாமே just in time supply chain மூலமா தான் வருது. இன்டர்நெட் கட்டானதால சரக்கு ஏத்திட்டு வர்ற ஆயிரக்கணக்கான லாரிகள் டீசல் போட முடியாமலும் கம்யூனிகேஷன் இல்லாமலும் ஹைவேலயே நிக்கும். ஸ்விக்கி ஜொமேட்டோ பத்தி சொல்லவே தேவையில்லை. நகரத்துக்குள்ள புதுசா உணவுப் பொருட்கள் வரலன்னா இருக்கிற கடைகளும் அடுத்த 48 மணி நேரத்துல காலி ஆயிடும். பசி மனுஷனை எவ்வளவு பெரிய மிருகமா மாத்தும்னு அப்பதான் நமக்கு புரியும். அடுத்ததா மருத்துவத்துறையை நினைச்சாதான் நெஞ்சு பதறுது. இன்னைக்கு பல ஆபரேஷன்கள் ரோபோட்டிக்ஸ் மூலமாவும் வெளிநாட்டு டாக்டர்ஸ் ஆலோசனை மூலமாவும் நடக்குது. இன்டர்நெட் இல்லாம நோயாளியோட பழைய ரெக்கார்ட்ஸ் தெரியாம தவறான மருந்து கொடுத்து பலரோட உயிர் கேள்விக்குறியா மாறும். மருந்து சப்ளை செயின் உடைஞ்சு போறதால உயிர் காக்கும் மருந்துகள் கிடைக்காது. ஒரு வாரம் கழிச்சு சட்டம் ஒழுங்குன்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. உணவுக்காக மக்கள் ஒருத்தர ஒருத்தர் அடிச்சுக்க ஆரம்பிப்பாங்க. நாகரிக மனிதன் மீண்டும் ஆதிகால மிருகமா மாறிடுவான். விஞ்ஞானிகள் சொல்ற கணக்குப்படி ஒருவேளை இப்படி நடந்தா அதை சரி பண்ணி பழைய நிலைக்கு வர குறைஞ்சது 10 வருஷம் ஆகுமாம். யோசிச்சு பாருங்க, 10 வருஷம் இன்டர்நெட் இல்லாம போன் இல்லாம உங்களால இருக்க முடியுமா? நம்ம நிம்மதி, நம்ம சந்தோஷம், ஏன் நம்ம உயிரே கண்ணுக்கு தெரியாத அந்த இன்டர்நெட் அலைகள் மேலதான் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. அடுத்த முறை சூரியன் கோபப்பட்டா நாம தப்பிக்க வாய்ப்பே இல்ல. நெட்டு போயிட்டுனா நீங்க எதை மிஸ் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற அறிவியல் மர்மங்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Cosmic Lens Tamil. நன்றி.